பூனைக்கு கோடு போட்டா ஆகாதுங்க எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் ஓபிஎஸ்ங்கிறவரு தனி முத்திர தான் ஐயா வந்து ஓபிஎஸ் ஐயா வந்து ஜெயலலிதா அம்மாவோட ரொம்ப நம்பிக்கையான ஆளு அவர் அவரது அமைச்சரவையில முதலமைச்சரானவர் ஜெயலலிதா அம்மாவோட இதுல இருந்தாலும் இவர் மோடிக்கும் நம்பிக்கை நடந்துக்குருவார் நம்பிக்கை மோடிக்கும் இருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்கு அதனால கண்டிப்பா இவரோட செயல்பாடு நல்லா இருக்கும் ராமநாதபுரம் தொகுதி நல்ல வளர்ச்சி அடையும் ஆல்ரெடி அவர் ஓபிஎஸ் ஐயா அண்ணாமலை மோடி காம்யூனிகேஷன் கொஞ்சம் நல்ல காம்யூனிகேஷன் மோடியோட ஆட்சியில தமிழ்நாடு நல்ல வளர்ச்சியாக இருக்கு இந்தியா உலகளவில் வளர்ந்துருக்கு அவருக்கு ஆதரவு கொடுத்து இவர் ஐயா வந்திருக்கிறதுனால அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சா நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினச்சி நான் அவரை பார்க்க அதனால ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான் அவருக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் ஜெயிச்சிருவார் அதில் வாட்டனே இருக்கு நாடு நலம் பெற ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்